நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா erode மாவட்டம் seenapuram மாட்டுச்சந்தையில் தாங்க இருக்கோம். இந்த seenapuram மாட்டுச்சந்தை வார வாரம் வெள்ளிக்கிழமை காலையில் ஒரு 8:30 மணிலேருந்து 1 மணி வரைக்கும் சந்தை நடைபெறுதுங்க. இந்த சந்தைக்கு பார்த்தீங்கன்னா கிடாரிகள், கைக்கறவை மாடுகள் அதிக அளவில் விற்பனைக்கு வருது. இந்த வீடியோ பதிவை ஸ்கிப் பண்ணால் முழுமையாக பாருங்கள், உங்களுக்கு ஒரு பயனுள்ள தகவலாக இருக்கும். இது வரைக்கும் நம்ம Sai Guru Maharaja YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். வாங்க நம்ம வீடியோ பதிவுக்குள்ளே போகலாம்.
வணக்கம், சொல்லுங்கண்ணா. ஆமாண்ணா. அண்ணா 7 ரூபாலேருந்து 5 ரூபா வரல இருக்குதுண்ணா. 5 ரூபா வரல இருக்குதுண்ணா. அண்ணா 10 கன்று கொண்டு வந்தேண்ணா. ஆமாங்கண்ணா. 3 கன்று கொடுத்துட்டேங்கண்ணா. ஆமாங்கண்ணா. அண்ணா ரெண்டு 32 ரூபா சொல்லிச்சுங்கண்ணா. ஆமாங்கண்ணா. 24 ரூபாய்க்கு கேட்குறாங்கண்ணா.
5 ரூபா பக்கம் வரும். ஏன்னா
அண்ணா அதெல்லாம் 5 ரூபா பட்ஜெட்டில் வருங்கண்ணா.
சரிண்ணா, ஓகேண்ணா.
ம்.
இங்கே பாருங்க, ஐயாவும் கன்று கொண்டாந்துருக்காரு. சின்ன சின்ன கண்ணாக தான் கொண்டாந்துருக்காரு. ஒரு 6 கன்று கொண்டாந்துருக்காருங்க. இங்கே பாருங்க, இதெல்லாமே பார்த்தீங்கன்னா ஜெர்சி, ஜெர்சி கிராஸ் அந்த மாதிரி இருக்குது. தலைவரே, இந்த கண்ணுக்குட்டியெல்லாம் கொண்டாந்துருக்கீங்க, என்னென்ன விலையில இருக்குது இன்னைக்கு?
எல்லாம் 10, 12, 7, 8.
10 ரூபாய்க்கு உள்ளே இருக்கா கீழே இருக்கா?
7.
கீழே இருக்கா? அதான் கேட்குறேன். 10 ரூபாய்க்கு கீழேனா எவ்வளோ?
7, 8, 9.
இதெல்லாம் வந்து 10 ரூபாய்க்கு உள்ளே இருக்குங்க, 10 ரூபாய்க்கு மேலேயும் இருக்குது. முன்ன பின்ன அனுசரித்து நம்ம வாங்கிக்கலாங்க. இங்கே பாருங்கள், ஹெச்எஃப் கண்ணெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்ல ப்ரீடு குவாலிட்டிலே இருக்குது, ஆல் பிளாக்லேயும் இருக்குது, பேட்ச்லேயும் இருக்குங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா 25 ரூபாய்க்கு மேலே சொல்கிறாங்க விலை. கொஞ்சம் பெருங்கன்று 25 ரூபாய்க்கு மேலே சொல்கிறாங்க. இதெல்லாம் கொஞ்சம் 2 பல்லு, 4 பல்லு, 6 பல்லு அந்த மாதிரி போட்ட கிடாரிங்க. இதெல்லாம் வந்து 35, 40, 45 அந்த ரேஞ்சில் தாங்க இருக்குது. கண்ணுங்கள்லாம் நல்ல தெளிவான கண்ணுங்க, நல்ல ப்ரீடு குவாலிட்டியில் இருக்குது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நீங்கள் போனோன்னே சென ஊசி போட்டுக்கலாங்க. ஒரு மாதம் 2 மாதத்தில் சென ஊசி போட்டுக்கலாம்.
இதெல்லாம் சென ஊசி போடுறதுக்கு ஒரு 6 மாதம் 8 மாதம் அந்த மாதிரி இருக்கிற கண்ணுங்க. இதெல்லாம் இதுதான் பாருங்கள். ஸ்டார்டிங் பார்த்தீங்கன்னா 25,000 ரூபாயிலேருந்து சொல்கிறாங்க. 25,000 ரூபாயிலேருந்து 35,000 ரூபா வரைக்கும் இருக்குது. இதெல்லாம் பாருங்கள், பொடி கண்ணுங்க, சின்ன சின்ன கண்ணுங்க. 5,000 ரூபாயிலேருந்து சொல்கிறாருங்க பெரியவர்.
என்ன மூஞ்சி காது பாரு எப்படின்னு ஜாதிக்காது. கவுத்து கணம் நல்ல கணம். இங்க இருக்கு டவுன் நிற்கிறதுக்கு நல்ல கண்ணு. மாத்தையும் ரெண்டு மூணு கண்ணு பார்த்துட்டு இருந்தீல. ஓ, நாளைக்கு மாடு மொது மொது மாடு ஊறி போயிடும்.
இது பாருங்க, ஜோடி வந்து ரெண்டும் 27,000 ரூபாய்க்கு வாங்கியிருக்காங்க. அண்ணன் பக்கத்தில் நிற்கிறாரு, அவர் தான் வாங்கியிருக்காரு. கண்ணு நல்லா சூப்பரான கண்ணு. விலை முன்ன பின்ன இருந்தாலும் நல்ல கண்ணாக வாங்கியிருக்காங்க. ஆனால் அந்த கண்ணு நம்மளுது இல்லை. அது பாருங்க, அதுவும் நல்ல சூப்பர் கண்ணு தான். இதை விட கொஞ்சம் பெருங்கண்ணு இந்த அம்மா வாங்கியிருக்காங்கன்னு நினைக்கிறேன். இது பாருங்க, 24,000 ரூபா சொல்கிறாங்களாம்மா.
நாங்கள் 17,000 ரூபாய் கேட்குறோம்.
முன்ன பின்ன கேட்குறாங்க.
என்ன பண்ண வாங்கிடுவோம்.
நம்ம இன்னைக்கு கிடேரியும் வாங்கியிருக்கோம், கைக்கரையும் வாங்கியிருக்கோங்க. இந்த வாரம் பாருங்கள் சந்தை கூட்டம் எப்படி இருக்குன்ட்டு. கண்ணுங்க வந்து ஓரளவுக்கு வந்திருக்கு. கைக்கறவை மாதிரி இனிதான் வர ஆரம்பிக்குதுங்க. இங்கே பாருங்க, ஜெர்சியில் பார்த்தீங்கன்னா நல்ல சூப்பர் சூப்பர் கண்ணுங்களாக இருக்குது. நல்ல கண்ணாக தெளிவான கண்ணாக கொண்டாந்துருக்காரு அண்ணன். இது வந்து 35,000 ரூபா சொல்கிறாரு. அதுவும் பார்த்தீங்கன்னா 35,000 ரூபா சொல்கிறாருங்க. ஜெர்சி கண்ணு நல்லா சூப்பரான கண்ணுங்க. 4 5 கன்று கொண்டாந்துருக்காரு. 5 கண்ணுமே நல்லா தெளிவான கண்ணாக கொண்டாந்துருக்காருங்க. இங்கே பாருங்க, இந்த 3 கண்ணுமே பார்த்தீங்கன்னா 15,000 15,000 சொல்கிறாரு. நம்ம உள்ளே கேட்கலாங்க. 10 ரூபாய்க்கு உள்ளே அனுசரித்து கேட்கலாம். கேட்டால் அனுசரித்து கொடுப்பாங்க. எல்லாம் கிராஸ் பிரீடு தாங்க. அது 33 ரூபாயா? இது 22. பல்லு போடல. அது 33, இது 22 சொல்கிறாருங்க. இது பாருங்க, நல்ல நெட்டு நீளம் இருக்குது. 33 ரூபா சொல்கிறாரு. நம்ம அனுசரித்து கேட்கலாங்க. பணத்தை கையில் வச்சுட்டு நம்ம பேசணும்னா அனுசரித்து நம்ம வாங்கலாங்க. கண்ணு நல்ல நெட்டு நீளம் இருக்குது, நல்ல தெளிவான கண்ணு. கை கால்லாம் நல்லா பொறுப்பானதாக இருக்குது, தரமாக இருக்குங்க. கிடேரின்னு எடுத்தாவே.
கண்ணு அருமையான கண்ணு.
நம்ம வாங்கி கொடுத்த கை கறவைங்க தஞ்சாவூருக்கு போகுது. அதுக்கு வந்து அப்புறம் செனை இல்லைங்க. நல்ல பெருங்கூட்டு கிடை கைக்கறவை மூணாவது இது நல்ல பெருங்கூட்டுங்க. பாலை கறந்துட்டு போயிடலாம் அப்படின்ட்டு, ஏன்னா கொஞ்சம் லாங் போகிறதுனால சரி பாலை கறந்துட்டு போயிடலாம் அப்படின்ட்டு போகுதுங்க. இந்த தம்பிக்கு தான் எடுத்திருக்குங்க. 53,000க்கு எடுத்துச்சுங்க அது. இந்த கைக்கறவை வந்துட்டு பார்த்தீங்கன்னா 53,000 ரூபாய்க்கு எடுத்துச்சுங்க. செனை இல்லை, ஆனால் பால் வந்து ஒரு 4 நாள் வரும். மடி வந்து அடைச்ச மடி தான். அதே இந்த கைக்கு இது பார்த்தீங்கன்னா கிடேரி, இன்னும் பல்லு போடலைங்க. இது பார்த்தீங்கன்னா 27,000 ரூபாய்க்கு, 27,000 ரூபாய்க்கு எடுத்துச்சுங்க. இதுவும் நல்ல கிடேரிங்க. ஏன்னா கொம்பு தான் கொஞ்சம் வளர்த்தி கொம்பாக போச்சு. அவங்க விலை பட்ஜெட் கம்மியில் கேட்டாங்க, தஞ்சாவூருக்குங்கிறனால கொஞ்சம் கிளைமேட்டுக்கு அடாப்ட் ஆகணுன்ட்டு. இங்கே பாருங்கள், மடிக்காம்பெலாம் பாருங்கள், தெளிவாக இருக்குது. சரி, கிளைமேட் அடாப்ட் ஆகணும் அப்படின்னு கேட்டாங்க. கொஞ்சம் கொம்பு மட்டும் கொஞ்சம் பெருங்கொம்பாக போச்சு, அது விலைக்கு படிஞ்சுங்க, அதனால எடுத்தாச்சு. தோல் நைஸ் இருக்குது, நல்லா தெளிவான கிடையாதுங்க. கை கால் ஊக்கம்லாம் பாருங்கள், அப்படியே எல்லாம் அப்படியே கரலா கட்டியாட்டம் இருக்குது. இதுக்கும் அதே மாதிரி தான், இந்த கை கறவைக்கும் அதே மாதிரி தாங்க. கை கால்லாம் பாருங்கள், நல்ல ஊக்கங்க. நெத்தி சுட்டி பாருங்கள் எப்படி இருக்குன்னு, நல்ல பெருங்கடையறிங்க, பெரும் கைக்கறவை. இந்த மாதிரி கைக்கறவை மாடு, கிடாரி கன்றுகள், சினை மாடுகள்லாம் வேணும்னா நம்ம saigurumaharaj YouTube channel தொடர்பு கொண்டிங்கன்னா நம்பிக்கையான முறையில் எடுத்து கொடுக்கலாங்க. சிந்தாமணி பீரியட்லாம் இப்போ தாங்க முத்துநாயக்கன்பட்டியிலேருந்து வந்திருக்கு. ஒரு 10 மணிக்கு தாங்க முத்துநாயக்கன்பட்டியிலேருந்து சிந்தாமணி பீரியட்லாம் வந்திருக்கு. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஹெவி சைஸு. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு 2 பல்லு, 4 பல்லு, 6 பல்லு உண்டான கிடாரிகள் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு 45 ரூபாய்க்கு மேலே தான் அண்ணன் சொல்கிறாரு.
தப்பு இல்லை. அப்படி மோசமான கண்ணெல்லாம் கொடுக்க வாங்கி கொடுக்க மாட்டான்.
திருநெல்வேலிக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 10 கன்று எடுத்திருக்கோங்க. ஜெர்சி, ஹெச்எஃப் எல்லாம் கலந்து தான் எடுத்திருக்கோம். நல்லா சூப்பரான ப்ரீடு. கொஞ்சம் நேரமாக வந்து எடுத்துட்டோங்க. நம்ம எடுத்துகிட்டு அதை சேஃப்டியாக ஏற்றி அனுப்பியாச்சு. அதே மாதிரி கைக்கறவையும் ஒரு கைக்கறவை ஒன்று எடுத்திருக்கோம், ஒரு கிடேரி ஒன்று எடுத்திருக்கோம். நண்பர்களே இங்கே பாருங்கள், திருநெல்வேலிக்கு ஒரு 10 கன்று எடுத்திருக்கோம். 10 கன்றும் பார்த்தீங்கன்னா ஹெச்எஃப் கிராஸு, ஹெச்எஃப், அதே மாதிரி ஜெர்சி, ஜெர்சி கிராஸ், அந்த மாதிரி ஒரு 10 கன்று எடுத்திருக்கோம். கன்றுக்குட்டி எல்லாமே தெளிவாக எடுத்திருக்கோங்க. அதாவது போனோன்னே ஒரு 2-3 மாதத்தில் சென ஊசி போகிற மாதிரியும் எடுத்திருக்கோம். ஒரு 5 மாதத்தில் சென ஊசி போகிற மாதிரியும் எல்லாம் கலந்து தாங்க எடுத்திருக்கோம். கெடேரியும் எடுத்திருக்கோம், கன்றுக்குட்டியும் எடுத்திருக்கோம். எல்லாம் தெளிவான ப்ரீடுங்க. அதாவது கிளைமேட்டுக்கு அடாப்ட் ஆகிற மாதிரி எல்லாம் தெளிவாக எடுத்தாச்சுங்க. ஒரு 10 கன்று எடுத்திருக்கோம். 10 கன்றும் பார்த்திங்கன்னா விலை வந்து ஒரு 19,000 ரூபாயிலேருந்து எடுத்திருக்கோம். இதெல்லாம் பாருங்கள், நல்ல வாய்க்கடுசான கிடேரி, ஹெச்எஃப் கிராஸ் தான் எடுத்திருக்கோம். நல்ல தெளிவான பிரீடுங்க. அதே மாதிரி கிராஸ்லேயும் எடுத்திருக்கோம். இதெல்லாமே பாருங்கள் கிராஸ் பிரீடு. அதனால் அவங்க வந்து ஃபஸ்ட்டு இப்போ தான் ஒரு சாம்பிள் பார்க்குறாங்க. ஒரு 10 கன்று எடுத்து அது எப்படி அடாப்ட் ஆகுது, என்ன மாதிரி இருக்குது அப்படின்னு செக் பண்ணுறதுக்காக ஒரு 10 கன்று எடுத்துகிட்டு போகிறாங்க. அவங்களுக்கு வந்து ஒரு 200 கன்று தேவைப்படுதுங்க. அதனால் இப்போ ஒரு 10 கன்று எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் அடாப்ட் ஆகிறத பொறுத்து அது எவ்வளோ செலவாகுது அதெல்லாம் பார்க்குறதுக்காக இப்போ எடுத்துகிட்டு போகிறாங்க. கண்ணெல்லாம் தெளிவான கண்ணாக நம்ம எடுத்து கொடுத்துருக்கோம். விலை வந்து அனுசரித்து தாங்க எடுத்து கொடுத்துருக்கோம். ஒரு 19,000 ரூபாயிலேருந்து 26 ரூபாய் வரைக்குமே எடுத்து கொடுத்துருக்கோம். வண்டி வந்து அவங்களே கொண்டு வந்துட்டாங்க. அவங்க கம்பெனி வண்டி இருக்குன்னு அவங்களே கொண்டு வந்துட்டாங்க. அதனால் இப்போ எல்லாமே வண்டிக்கு ஏற்ற போகிறோம். கண்ணெல்லாம் பாருங்கள், சூப்பரான கன்று தான். இந்த மாதிரி கன்றுக்கெல்லாம் வேணும்னா நீங்கள் தாராளமாக erode மாவட்டம் seenapuram மாட்டுச்சந்தைக்கு வரலாம். நல்ல தெளிவான கன்றுங்களாக நம்ம வாங்கிக்கலாங்க. நல்ல தெளிவான கன்று பாருங்கள். கன்றுக்குட்டி ஏற்றுறதுக்காக நம்ம வண்டிகிட்ட தான் கொண்டு போனோங்க. எல்லாமே சப்போர்ட்டுக்கு வந்துட்டாங்க. குறைஞ்சது பார்த்திங்கன்னா இங்கே ஒரு 7 பேர் பக்கம் இருக்காங்க. நீங்களே பாருங்கள், வண்டியில் வந்து ஒரு 3-4 பேர் இருக்காங்க. அது இல்லாமல் கீழே ஒரு ஹெல்ப்புக்கு கன்றுக்குட்டி ஓட்டிகிட்டு வந்து கட்டுறதுக்காக ஒரு 3-4 பேர் இருக்காங்க. அதனால் நமக்கு சப்போர்ட்டுக்கு எல்லாம் திருப்தியாக வந்தாங்க. அதே மாதிரி ஏற்றி கட்டி சேஃப்டியாக கட்டி கொடுத்துட்டோம். வண்டி புறப்பட்டுச்சுங்க. புறப்பட்டு கிளம்புற வரைக்கும் நம்ம பொறுப்பில் தாங்க நம்ம ஏற்றி கொடுத்து அனுப்பிவிட்டோம். எல்லாம் சந்தோஷமாக அனுப்பிவிட்டு வச்சுருக்கோம். இதெல்லாம் கிடையாது பாருங்கள், எல்லாம் சென ஊசி போகிற ஸ்டேஜில் தான் இருக்குது. 40,000 ரூபா ஸ்டார்டிங் சொல்கிறாங்க. 40,000 ரூபாயிலேருந்து ஒரு 50 ரூபாய்க்குள்ளே இருக்குது கிடேரிகள்லாம். எல்லாம் பெரும் பெரும் கிடேரிகள் தான். நண்பர்களே, seenapuram மாட்டுச்சந்தையில் பார்த்தீங்கன்னா குறைஞ்ச விலையிலேருந்து அதிக விலை வரைக்குமே கன்றுக்குட்டிகள் கிடாரிகள் தாராளமாக எடுக்கலாங்க. நல்ல ப்ரீடு குவாலிட்டிலையும் எடுக்கலாம், கொஞ்சம் கிராஸ் ப்ரீட்லையும் எடுக்கலாம். அதே மாதிரி உங்களுக்கு கிடாரிகள் கைக்கறவை மாடுகள்லாம் வேணும்னா நம்ம சாய்குரு மகாராஜா யூடியூப் சேனலை தொடர்பு கொண்டிங்கன்னா நல்ல முறையில் நம்ம வாங்கி கொடுக்கலாங்க. தொடர்பு கொள்ளுங்க. அவ்வளோதாங்க, இந்த வீடியோ பதிவு முடிய போகுது. இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஒரு பயனுள்ள தகவலாக இருக்கும்னு நினைக்கிறேன். இது போன்ற நல்ல வீடியோக்கள் நம்ம சாய்குரு மகாராஜா யூடியூப் சேனலில் வந்துட்டு இருக்குங்க. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.